Hi friends, welcome back my channel. வியாழக்கிழமை நைட்டு நம்மளோட திருவிழாவோட லாஸ்ட் எண்டிங் டே. இதோட வந்து வேஷங்கள்லாம் முடிஞ்சிரும் வியாழக்கிழமை நைட்டு. இது வந்து என்ன வேஷம்னா கள்ளழகர் வேஷம்னு சொல்லுவாங்க. அதாவது காளியம்மனுக்கு சீர் கொண்டு வர நிகழ்வு. குதிரையில் சீர் கொண்டு வருவாங்க. அதனால் குதிரையோட அந்த இது போட்டு தலையில் பானை, சூட்கேஸு, ஒரு தாய் வீட்டிலேருந்து என்னென்ன சீர் கொண்டு வருவாங்களோ அந்த மாதிரி கொண்டு வர்றது தான் இது. வந்து காளியம்மனுக்கே சீர் கொடுக்குற நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேஷத்துக்கு பேர் வண்டி காளியம்மன் வேஷம்னு சொல்லுவாங்க. காளியம்மனோட உருவத்தை வந்து போட்டு அவங்க வண்டியில் உட்காந்து ஊரெல்லாம் சுற்றி வருவாங்க. சிவன், பார்வதி, இன்னொன்று என்னன்னு எனக்கும் தெரியல, ஆனால் ரெண்டு பேரை உட்கார வச்சுருப்பாங்க. இதுவும் நான் கேட்டிருக்கேன், ஆனால் யாரும் அதுக்கான முழு விளக்கம் சொல்லலை. ஏன்னா அந்தந்த பாரம்பரியத்தை அப்படியே கன்டினியூவாக கொண்டு வர்றதுனால யாருக்கிட்டேயும் எதுவுமே கேட்க முடியாது. பாருங்கள், அப்படியே கண்ணெல்லாம் கட்டி அவருக்கு பார்க்கவே நமக்கு ஒரு காளியம்மன் உருவமாக அந்த உட்கார்ந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உண்மையிலேயே இதை யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்படியே டான்ஸ் ஆடிட்டு திருப்பி வந்துட்டு இந்த சட்டியை கையில் வச்சு அவங்க வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நடக்குது அப்படின்றது அந்த 3 நாள் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இதை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். அப்படியே உருவமாக அந்த காளியம்மனே வந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாரும் ஊரெல்லாம் சுற்றி வருவாங்க. இங்கே பாருங்கள், இவங்க வந்து மண்ணெண்ணெயை வாயில் ஊற்றி தீப்பந்தத்தில் வந்து பொருத்துவாங்க. அதையும் நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். எவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா? இதுக்கு மட்டும் எங்கேருந்து தான் கூட்டம் வரும்னே தெரியாது. நமக்கு ஊர்வலம் போகிறப்ப கூட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த வேஷம் பார்க்குறப்ப பயங்கர கூட்டமாக இருக்கும். இதை சுற்றி வந்து கருப்பசாமி வேஷம் போட்டு 3 பேர் நடந்துகிட்டே இருப்பாங்க.
பாருங்க, வாயில் மண்ணெண்ணெயை ஊற்றிட்டு அந்த மாதிரி தீம்பந்தம் பொருத்திட்டே வருவாங்க. அது மாதிரி அந்த வண்டியை சுற்றியேவும் கருப்பசாமி சுற்றி சுற்றி வருவாங்க. நாங்களும் அப்படியே அந்த ஊர்வலத்துலேயே நாங்களும் நடந்து சுற்றி வர கிளம்பிட்டோம். எப்படி இருக்குது, இது எப்படி வித்தியாசமாக இருக்கா என்னன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் ஊர் திருவிழா பார்த்து நீங்களும் அந்த திருவிழாலேயே வந்து கலந்துக்கிட்ட ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வாயில் வச்சு அவரை நான் எனக்காகவே வீடியோக்காகவே ஊதுங்க ஊதுங்கன்னு சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லி அவர் ஊதி காமிச்சிட்டு போனார். இன்னொரு விஷயத்த சொல்லியே ஆகணும், நம்ம சப்ஸ்கிரைபராக உண்மையை சொல்லணுன்னா நான் வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஊரில் வந்து எல்லோரும் சொன்னாங்க, உன் வீடியோஸை யார் பாப்பா, வேறு வேலை இல்லையா எங்களுக்கெல்லாம், உனக்கு பைசா வந்துருமே நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் எனக்கும் நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர், என்னை வந்து வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு உண்மையாகவேவும். பெரிய thanks sister. இது வந்துட்டு கருப்பசாமி கோயிலுக்கு முன்னாடி ஊர் சுற்றி வரப்போ கருப்பசாமி கோயில் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வந்து குலுக்குனவுடனே இதை வெட்டி அந்த வண்டியை சுற்றி அதோட ரத்தத்தை வச்சு தான் திருப்பி வந்து ஊரை சுற்றி போவாங்க. இதெல்லாமே அந்த அதை வெட்டினதை காமிக்கக்கூடாது எனக்கு வந்து, அதனால தான் நான் காமிக்கலை. அப்படியே வெட்டி அந்த இதை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிட்டு அதை ஃபுல்லாக அந்த வண்டியை சுற்றி ரத்தத்தை விட்டுட்டு அப்படியே வண்டியை எடுத்து திருப்பி ஊர்வலமாக சுற்றி வந்துட்டு லாஸ்ட் ஃபைனலாகவும் சாமி வந்து டான்ஸ் ஆடிட்டு அப்படியே அந்த தீச்சட்டியை காமிச்சிட்டு அவ்வளோதான். இன்றைக்கான நிகழ்வு வந்து வியாழக்கிழமை சூப்பராக முடிஞ்சிச்சு. இதுதான் லாஸ்ட்டு வண்டி காளியம்மன் வேஷத்தோடு முடிப்பாங்க. காலையில் 3 மணிக்கு சாமி வந்து ஆற்றுக்கு போயிடுவாங்க கரைக்கிறதுக்காக. எப்படி இருந்துச்சு எங்கள் ஊர் திருவிழா, நீங்கள் எப்படி இதெல்லாம் ரசித்து பார்த்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் திருவிழாவில் இன்னும் என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூவாக பார்க்கலாம். பாய்.